தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். எங்கள் அணியே முதல் அணி. நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று மாநில உரிமையை காக்கும் கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் தங்கதமிழ்ச்செல்வன் நெல்லையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் தங்கதமிழ்ச்செல்வன் நெல்லை மாவட்டம் திசையன்விளை பொதுக்கூட்டத்திற்கு செல்லும் வழியில் நெல்லை வண்ணார்பேட்டை தனியார் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறும்போது,
அவங்க வந்து கட்சிகளோட கூட்டணி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து பொதுவாக வந்து யதார்த்தமாக தமிழ்நாட்டின் நலன் காக்கிறதுக்காக மாநில கட்சிகள் ஒன்று சேருங்கன்னு சொல்லி பார்த்தோம். யாருமே வர்றது மாதிரி இல்லை. நீ இருந்தாலும் பரவாயில்ல, தனிச்சு நின்றாலும் பரவாயில்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனிச்சு நிற்கும்னு சொல்லி முடிவெடுத்து தனிச்சு தான் நிற்போம். நின்றாலும் கூட மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாங்கள் பெறுவோம். இப்போ சொன்னால் அதை நம்ப மாட்டீங்க நீங்கள். ரிசல்ட்டுக்கு பிறகு பாருங்கள், எங்களுடைய வெற்றி தான் முதன்மையான வெற்றியாக இருக்கும். மக்களுடைய மனநிலை அப்படி இருக்கு. இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் ரெண்டு கட்சி இருக்குது, இது காங்கிரஸ், பிஜேபி. மூணாவது கட்சி போட்டி போடல மத்தியில். இது ரெண்டில் பிஜேபிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம், ரைட்டா? நாங்கள் ஜெயித்த பிறகு மாநில நலன் மெயினாக வந்து முல்லை பெரியாறில் 152 தண்ணி தேக்கணும். நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. மேகதாது அணை கட்டக்கூடாது கர்நாடகத்தில். தஞ்சை டெல்டா பகுதியில் எண்ணெய் கிணறு தோன்றதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடணும். தமிழ்நாட்டுக்கு பாதிக்கக்கூடிய திட்டங்களை எதுவுமே கொண்டு வரக்கூடாது. வேணும்னு நினச்சா மேற்கு வங்கத்துக்கு கொண்டு போ, குஜராத்துக்கு கொண்டு போ. தமிழ்நாட்டுக்கு எங்கள் வளத்தை வந்து இப்போ மாசுபடுத்தக்கூடிய திட்டங்களை நாங்கள் தடுக்கிறோம். அப்படி தடுக்கக்கூடிய வகையில் நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டு எங்கள் பேச்சு கேட்குற பிரைம் மினிஸ்டர் யாரோ அவருக்கு தான் ஆதரவு கொடுப்போம். இப்படியெல்லாம் சிரமங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். இதெல்லாம் யார் செய்ய முன் வர்றாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும். இல்லைங்க, சில கட்சிகளோட எங்கள் துணை பொதுச் செயலாளர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து வெளிப்படையாக நாங்கள் சொல்ல முடியாது. எலெக்ஷனுக்கு இந்த மாதம் கடைசி, அடுத்த மாதம் ஃபஸ்ட் வீக் தான் அனௌன்ஸ்மெண்ட்டே வரப்போகுது. இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்குது. லாஸ்ட் மினிட்ல கூட கூட்டணி முறிவு ஏற்படலாம். என்ன அது வந்து எப்பயுமே எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு. இத்தனை நாள் பொறுத்துட்டீங்க, கொஞ்சம் பொறுங்க.
இப்போ பிஜேபி வந்து இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தெரியலங்க, நீங்கள் தான் அதை சொல்கிறீங்க.
இல்லை, மதுரையில் வந்து நீங்கள் வந்து.
நீங்கள் அவங்க கூப்பிட்டு அரட்ட வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க. ஒரு ஃபோனில் சொன்னாலே போய் அவங்க ஆதரவு கொடுத்துட்டு போயிடுவாங்க அதிமுககாரங்க பிஜேபிக்கு.
அதிமுகவுக்கு எதிர்ப்போட்டு பிஜேபிக்கு எதிர்ப்போட்டு சத்தியமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தான் வரும், திமுகவுக்கு போகாது. நியூட்ரல் பப்ளிக் எங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. அதிமுக கேடர்ஸ் 90% எங்ககிட்ட இருக்காங்க. இந்த வகையில் தான் இந்த கூட்டணி நாங்கள் வந்து தனிச்சு நின்றா கூட ஜெயிப்போம்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நீங்கள் 6,000 இல்லைங்க, 6 லட்சம் கொடு, இவர் வந்து 2 லட்சம் கொடு, மக்கள் ரசிக்க மாட்டாங்க. அதை நீங்கள் என்ன கவர்ச்சிகரமான திட்டத்தை கொடுத்தாலும் இவங்க ரெண்டு கட்சிக்கு உள்ள நெகட்டிவ் ஓட்டு நிச்சயமாக வந்து அவங்களுக்கு போகாது. நல்லாட்சி நடத்தணும்னு தானே எங்களுடைய நோக்கமே. அம்மா ஆட்சி நடத்தணும்னு சொல்லிட்டு பயங்கரமான ஊழல்லாம் நடக்குதுங்க. எங்களுக்கு மிகப்பெரிய பலமே இப்போ அதிமுக பிஜேபி சேர்ந்தது எங்களுக்கு சக்ஸஸ். சேராமல் இருந்தால் தான் எங்களுக்கு பாதிப்பு. ரெண்டு சேர்ந்தது எங்களுக்கு ப்ளஸ்ஸு. ப்ளஸ் பிஎம்கே அவர் ஐயா ராமதாஸும் சரி, அன்புமணி ராமதாஸும் சரி, ஒரு எல்லைக்கு மீறி பேசினாங்க அதிமுகவை. ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. என்ன தாரத்து கூட படுப்பதற்கு சமம்லாம் பேசி இழிவுபடுத்தினாங்க. ஒரு அரசியல் தலைவர்கள் பேசக்கூடாத பேச்சு என்ன, அந்த அளவுக்கு பேசிட்டு இது ஊழலாட்சின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்கள் 40 தொகுதியிலும் ஜெயிப்போம்னு சொன்னால் எப்படி மக்கள் ரசிக்க மாட்டார்ல அதை. அதனால தான் சொல்கிறேன், இவங்க 3 பேர் சேர்ந்தது சந்தர்ப்பவாத கூட்டணி. இந்த சந்தர்ப்பவாத கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். நீங்கள் நோட்டாவுக்குள்ளே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி, ஆனால் அவர் ஒரு சுயேட்சை வந்து எல்லா பெரிய டெபாசிட் இழக்க விட்டார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பொலிட்டிக்கல் மிராக்கிள் நடக்கத்தான் போகுது. நிச்சயமாக பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெறும்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.